Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பாரம்பரியமான முறையில் ஒரு வத்த குழம்பு செஞ்சுருக்கேங்க. ஏற்கனவே இரண்டு வகை வத்த குழம்பு செஞ்சுருக்கேன். இது மூன்றாவது வகை, அதாவது பூண்டு வெங்காயம் போட்ட வத்த குழம்பு. நம்ம நாக்கு சுவை இல்லாத இருக்கும்போது ஏதாவது சாப்பிட கூட பிடிக்கவே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது நம்ம இந்த குழம்பு வச்சு கொஞ்சம் சாதம் சாப்பிட்டோம்னா நல்லாவே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு ஜீரண சக்தியும் ஒரு டேஸ்ட்டும் நாக்குக்கு கொடுக்கும். இந்த வத்த குழம்பு எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு வெங்காயம் நான் உரித்து வச்சுருக்கேன், அப்படி கட் பண்ணாமல் அப்படி வச்சுருக்கேன். பூண்டு பாருங்கள், ஒரு இருபது பல்லு பூண்டு, கருவேப்பிலை, துவரம்பருப்பு, வெந்தயம், புளி கரைச்சல் கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கேன். இதுதாங்க மெயின் இன்க்ரீடியன்ட்ஸ். பிறகு வாங்க பார்க்கலாம். நான் வந்து முதல்ல பருப்பும் வெந்தயத்தையும் வறுத்துக்க போகிறேன். அது முதல்ல நம்ம வறுத்து வச்சிட்டோம்னா கடைசியில் போடுறதுக்கு எதுவாக இருக்கும். இப்போ நான் துவரம்பருப்பு ஒரு ஸ்பூன் அளவு நல்லா வறுத்துக்கிட்டேன். நம்ம வறுத்து வச்சுட்டு அதன் பிறகு வெந்தயமும் வறுத்துக்கலாம். இது ரெண்டுமே நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க குழம்புக்கு, கெட்டி தன்மையும் கொடுக்கும். அதனால தான் இந்த வெந்தயமும் துவரம் பருப்பும் ஆட் பண்ணணும். இப்போ நான் பொடி பண்ணி வச்சுட்டேங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கடாயில் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். இப்போ நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றுறேன். கடைசியில் நல்லெண்ணெய் ஊற்ற போகிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை கடலைப்பருப்பு சேர்த்தியாச்சு. இப்போ பூண்டும் கருவேப்பிலையும் நான் போட்டு பிறகு வெங்காயமும் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கணும். கண்ணாடி பதத்துக்கு இருந்தால் போதும். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ணிடக்கூடாது, வத்த குழம்பு டேஸ்ட்டே போயிடும். நான் எதுக்கு சொல்கிறேன்னா தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இது கறி குழம்புக்கு நம்ம ஃப்ரை பண்ணுற மாதிரி வெங்காயத்தையும் ஃப்ரை பண்ணவே கூடாது. இப்போ கண்ணாடி பதத்துக்கு நம்ம அதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் இதுக்கு கட்டி பெருங்காயம் போட்டேன். இது ஒரு கரைஞ்சிரும் இந்த கட்டி பெருங்காயம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு கொத்தமல்லி தழை எதுவுமே தேவையில்லைங்க. சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டே தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டாச்சு. காரமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, நம்ம தாராளமாக எண்ணெய் ஊற்ற போகிறோம். மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் அளவு போட்டு, ரெண்டு ஸ்பூன் அளவு கூட போடுங்க. ஆனால் நான் ஒரு ஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இப்போ மஞ்சத்தூள் கலந்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் கலக்கும் போது தான் நல்லா ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும், கலரும் கிடைக்கும். அதனால் நான் கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றணுங்க. தண்ணி ஊற்றி கொ கொதி வந்த பிறகு தான் நம்ம அடுத்தது பார்க்கணும். இப்போ கொஞ்சம் தாராளமாகவே மூ மூழ்கி மேலே வர அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க.
இப்போ தண்ணி ஊற்றிட்டு உப்பு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். கொதிக்கி கொதிச்சிட்ட பிறகு ஒரு ரெண்டு கொதி கொதித்த பிறகு கெட்டியாக நம்ம கரைச்சி வச்சுருந்த புளி, அதாவது இதுக்கு வந்து ரெண்டு எலுமிச்சங்காய் ஒன்றரை எலுமிச்சங்காய் அளவு புளி நான் இதில் கலந்துருக்கிறேன். அப்போ தான் நல்லா ஒரு காரசாரமாகவும் புளிப்பாகவும் நல்லா இருக்கும் இந்த குழம்பு. கொஞ்சம் அதிகமாக தான் புளி போடணும். இதுக்கு தக்காளி நான் போடலை. இப்போ வெல்லம் ஒரு துண்டு வெல்லம் போட்டாச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சு பொடி பண்ணோமே அந்த பவுடர், வெந்தயம் துவரம்பருப்பு பவுடரும் இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது கெட்டித்தன்மை கொடுக்கும் இந்த குழம்புக்கு. ஒரு சிலர் வந்து இந்த மாதிரி தண்ணியாகவே செஞ்சியும் சாப்பிட்றாங்க, கெட்டியாகவும் செஞ்சு சாப்பிட்றாங்க. எப்படி வேணாலும் செய்யலாம். இது கெட்டியாக செய்யும்போது பல நாள் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். தண்ணியாக இருக்கும்போது ஒரு ஓரிரு நாள் மட்டும் நம்ம வச்சு சாப்பிட்டா போதும். அவ்வளோதாங்க இதோடைய செய்முறை. இப்போ நான் நல்லெண்ணெய் இதில் ஊ ஊற்றிட்டேங்க. ஓரளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வந்து இந்த அளவுக்கு இருக்கும்போது பக்குவமான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாவே அருமையாக இருக்கும். இதுக்கு சுட்ட அப்பளம் தாங்க மேட்சாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு நம்ம சாப்பிட்டாவே போதும். Bangalore To Salem Food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.